வணக்கம். யார் வந்தாலும் விடக்கூடாது. முன்னாள் அதிமுக அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு எதிராக சாட்டை சுழற்றிய முதலமைச்சர் ஸ்டாலின். அதிர்ந்து போன அதிமுக, பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். Karur மாவட்டம் மண்மங்கலம் தாலுகா குப்பிச்சபாளையத்தைச் சேர்ந்தவர் பிரகாஷ். இவருக்கு சொந்தமான ரூபாய் நூறு கோடி மதிப்பிலான நிலத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் போலியாக பத்திரப்பதிவு செய்து கொலை மிரட்டல் விடுத்ததாக Karur காவல் நிலையம் மற்றும் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. முன்னாள் அமைச்சர் என்பதால் இதுகுறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது யாராக இருந்தாலும் உரிய சட்டப்படியிலான நடவடிக்கை மேற்கொள்ளுங்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி இந்த புகாரின் பேரில் Karur மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். மேலும் இந்த நில மோசடி வழக்கு சிபிசிஐடிக்கும் மாற்றப்பட்டது. இதனால் விஜயபாஸ்கர் அவர்கள் Karur முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். தன்னுடைய அப்பாவின் உடல்நிலை கருத்தில் கொண்டு இடைக்கால முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று விஜயபாஸ்கர் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் அவரது முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதற்கிடையே கடந்த மூன்று வாரங்களுக்கு மேலாக முன்னாள் அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் தலைமறைவாக இருந்து வந்தார். அத்துடன் எம் ஆர் விஜயபாஸ்கர் தரப்பில் Karur நீதிமன்றத்தில் மீண்டும் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த Karur நீதிமன்றம் கடந்த இரண்டாம் தேதியன்று உத்தரவை தள்ளி வைத்திருந்தது. அதன்படி கடந்த ஐந்தாம் தேதியன்று முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் வீடுகள் அலுவலகங்களில் சிபிசிஐடி போலீசார் சோதனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆறாம் தேதியன்று எம் ஆர் விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனுவை விசாரித்த Karur முதன்மை அமர்வு நீதிமன்றம் முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இதேபோல் அவரது சகோதரர் சேகரின் முன்ஜாமீன் மனுவையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இதையடுத்து முன்னாள் அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கரை உடனடியாக கைது செய்யும்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார். இதையடுத்து பதினான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சிபிசிஐடி போலீசார் அவரை தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் கேரளாவில் தலைமறைவாக இருந்த முன்னாள் அதிமுக அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை இன்று காலை சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து அவரை கேரளாவிலிருந்து Karur க்கு அழைத்து வந்து Karur காந்தி கிராமத்தில் உள்ள சிபிசிஐடி காவல் நிலையத்தில் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. சுமார் நாற்பது நாட்கள் தலைமறைவாக இருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த அதிரடியான நடவடிக்கை அதிமுகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.